ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்று நடந்து கொண்டிருக்கிற சந்திர கிரகணத்தை பற்றியது இது. நல்ல வேளை நான் ஸ்ரீரங்கத்தில் இல்லை, காலமும் அப்போது போல் இல்லை. இன்னைக்கு மாத்திரம் நான் ஸ்ரீரங்கத்தில் இருந்தேன்னா, காலமும் அதுவாக இருந்தால், காலங்கிறது 60-65 வருஷத்துக்கு முன்பாக இருந்திருந்தால், நான் இப்பொழுது வடதிருக்காவேரியில் நின்று கொண்டிருந்திருப்பேன். குளிரிக் கொண்டிருக்கும். பெரியவாள்லாம் சந்திரகிரகண ஸ்பர்சத்தும் போது ஒரு தர்ப்பணம் பண்ணியிருப்பார்கள். அந்த வடதிருக்காவேரியில், அதாவது கொள்ளிடத்து மணலில் நிறைய வாத்தியார்கள், புரோகிதர்கள் இருப்பார்கள். அவ குரூப்புக்கு அவ மந்திரம் சொல்லிட்டு அவள் பிஸியாக இருப்பாள். அப்புறம் ஸ்பர்சமான உடனே ஒரு தர்ப்பணம். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கிரகணம் விடுறதுக்கோசரம் காத்து கொண்டிருக்க வேண்டும். இன்னைக்குன்னு பார்த்தா ராத்திரி 9 மணிக்கு கிரகண ஸ்பர்சம், கிரகணம் விடுதல் விடிகார்த்தால மிட் நைட் 1:15. இந்த 4 மணி நேரமும் அந்த குளிரில் நாம் இருக்கணும். நாம் குளிக்க கூட செய்யாமல் இருந்தாலும் சில்லுன்னு காற்று அடித்து கொண்டே இருக்கும். கிழக்கு பக்கத்தில் இருந்து மேலே பார்த்துட்டே இருக்கணும் சந்திரனை. அப்பாடா கிரகணம் விட்டுடுத்துன்ன உடனே அவ கிரகணம் விட்ட அப்புறமும் ஒரு தர்ப்பணம் செய்வார்கள் பெரியவர்கள். இப்போது அவளோட சேர்ந்து நாமளும் குளிக்கணும். இப்போது கிரகணம் விட்டுடுத்துன்ன உடனே நாமளும் குளிக்கணும். குளிர குளிர தொடை தோட்டின்ட்டு என்ன பண்ணாலும் ரொம்ப பிரமாதமாக குளிரும். அது வெய்ய காலமாக இருந்தால் கூட குளிரும் சந்திரகிரகண சமயத்தில். அது என்னவோ தெரியாது, ஆனால் ஒரு காற்று வீசிக்கொண்டே இருக்கும் அந்த கொள்ளிடத்தில், கொள்ளிடக்கரையில். இப்போல்லாம் நம்ம ஆற்றுக்கு வருவோம். ஆனால் ஆற்றுல வந்தால் ஒரு நல்ல செய்தி இருக்கும். என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, சுட சுட இட்லி கிடைக்கும். தொட்டுக்கிறதுக்கு முக்கால்வாசி இந்த மிளகாப்பொடி தான். சட்னி, சாம்பார், அது குழம்பு அதெல்லாம் பண்ண முடியாத வீட்டில் இருக்கிறவாளால். நானும் அவளும் பசியாவோடு இருப்பாள். அப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணியிருப்பாள். கிரகணம் முடிஞ்ச உடனே இதை சாப்பிட்டுட்டு இவ்வாறு சந்திர கிரகணம் நிறைவு பெறும். நல்ல வாழை இந்த நான் ஸ்ரீரங்கத்தில் இல்லை, என் வயசும் அப்படி இல்லை, அதுவும் அந்த காலம் இல்லை. இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு தான் நான் இன்னும் முழிச்சு கொண்டிருக்கேன். காரணம், அந்த பிளட் மூன் அப்படின்னு சொல்வார்கள். அது நீல சிவப்பு கலரில் சந்திரன் மாறிவிடும் என்று அதை பார்க்கலான்னு நான் நேராக பார்க்க முடியல, ஏதோ சைட்டில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நல்ல வேளை நான் இன்று ஸ்ரீரங்கத்தில் இல்லை, என் வயதும் அது இல்லை என்று நினைக்கிற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.